என் செல்ல பிள்ளையே, இன்று இந்த கருப்பன் வாக்கை கேட்க வந்த உனக்கு இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு சந்தோஷமாகவே மாறும். நான் சொல்வதை முழுமையாகவும் கவனமாகவும் அமைதியாகவும் கேள் என் பிள்ளையே. கவனமாக கேட்டால்தான் இந்த கருப்பனின் வாக்கு உன் வாழ்க்கையில் எப்படி நல்லதை செய்யும் என்று உன்னால் உணர முடியும். நீ என்னிடம் கேட்பது ஒன்று, ஆனால் நடப்பது ஒன்று என்றுதானே யோசிக்கின்றாய். இதோ நீ கேட்டதை நீ கேட்டபடியே கொடுப்பதற்காகத்தான் உன் அப்பா உன்னை பார்க்க ஓடி வந்து விட்டேன். நீ உண்மையிலேயே இந்த கருப்பனை மதித்தால் பதிவை முழுமையாக கேள். இனி நடக்கப் போவதை நினைத்து நீ என்னை கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொல்ல போகிறாய் என் பிள்ளையே. உற்றார் உறவினர்களும் ஊராரும் கூடிவர உனக்கான நல்ல நேரமும் காலமும் வந்துவிட்டது என் பிள்ளையே. வாய்ப்புகளும் வசதிகளும் உன் வாசற்கதவை தட்டி உனக்கான வாய்ப்புகளை கொடுக்கப் போகின்றது. கவலை என்னும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த நீ இனி சந்தோஷமாக கண் விழித்து கரையேறப் போகிறாய். இனி நீ எதை தொட்டாலும் அது பொன்னாக மாறும்படி உனக்கான அதிசயத்தை நிகழ்த்ததான் உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். நீ போகின்ற பாதையெல்லாம் உனக்கு வெற்றி பாதையாகத்தான் இருக்க போகிறது என் பிள்ளையே. கடந்த கால வருத்தத்திலேயே உன் வாழ்க்கையை கடக்க நினைக்காதே. இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு வந்தால்தானே உன் வாழ்க்கையில் முன்னேற வழி கிடைக்கும். நீனும் இப்பொழுது வெளிச்சத்திற்கு வரப்போகிறாய். எதிர்மறை சிந்தனைகள் எல்லாம் உன் வாழ்வில் இருந்து நீங்குவதற்கான நேரம் வந்துவிட்டது என் பிள்ளையே. காலமும் நேரமும் இப்பொழுது கைகூடி வரப்போகிறது. எதிர்மறை சிந்தனைகள் எல்லாம் உன் வாழ்வில் இருந்து நீங்குவதற்கான நேரம் வந்துவிட்டது என் பிள்ளையே. காலமும் நேரமும் இப்பொழுது உனக்கு கைகூடி வரப்போகிறது. நேர்மறை சிந்தனைகள் எல்லாம் உன் வாழ்வில் வந்து சேர்ந்து உன் வாழ்வை நேர்மறையாக மாற்ற வழிகாட்டப் போகிறது என் பிள்ளையே. இனி எக்காரணத்தை கொண்டும் எதற்காகவும் நீ வருத்தப்படக்கூடாது என் பிள்ளையே. நீ எனக்கு நன்றி சொல்ல போகிறாய் என்று நான் சொன்னேன் தானே. அப்படியானால் உன் வாழ்க்கை எவ்வளவு அழகாக மாறப்போகிறது என்பதை புரிந்து கொள். வருத்தம் என்பது ஒரு சக்தி வாய்ந்த உணர்வு. அது நீண்ட காலம் உன்னை வேட்டையாடிக் கொண்டே இருக்கும்படி வருத்தப்பட்டே வாழாதே. இங்கு பல மக்கள் மனதில் எதிர்மறை எண்ணங்கள் தான் அதிகமாக இருக்கின்றது. அதனால் தானே அவர்கள் எல்லா கஷ்டங்களையும் அனுபவிக்க வேண்டியதாக இருக்கின்றது. எந்த கஷ்டம் வந்தாலும் எல்லாவற்றையும் சரி செய்வேன் என்று நேர்மையான சிந்தனைகளை உன் மனதில் வைத்துக்கொள். எந்த கஷ்டமும் பெரிதாக தெரியாது. வாழ்க்கையோடு போராடி கொண்டிருக்கும் நீ உன் மனதோடு வேற போராட வேண்டுமா என்ன? மற்றவர்களின் வாழ்க்கையையும் வலியையும் அறிந்து வாழ்பவர்கள் யாரும் யாரையும் காயப்படுத்தி வாழ நினைக்க மாட்டார்கள்.
யாருடைய கண்ணீருக்கும் காரணமாக இருக்க மாட்டார்கள். என் அன்பு பிள்ளையான நீனும் அப்படிதான் இருக்க வேண்டும் என்று உன் அப்பா நான் ஆசைப்படுகிறேன். இப்பொழுது கூட உன் அப்பா எதற்காக உன்னை தேடி வந்தேன் என்று உனக்கு தெரியுமா? உனக்கான மகிழ்ச்சியான செய்தியை சொல்வதற்காகத்தான். எளிமையும் பொறுமையும் இரக்கமும் இம்மூன்றும் தான் ஒரு மனிதனின் மிக பெரிய செல்வங்கள். இம்மூன்றையும் பெற்ற ஒருவன் இவ்வுலகத்தில் வெல்ல முடியாத காரணம் என்று ஒன்று உள்ளதா? எதுவுமே இருக்காது. இம்மூன்றும் இருக்கும் ஒருவன் இவ்வுலகத்தில் எதையும் சாதித்து விடலாம். உன் எண்ணத்திலும் சொல்லிலும் செயலிலும் நல்லதையே நினைத்து கொண்டிருந்தால் வாக்கு கொடுத்தபடியே நான் எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுப்பேன் என் பிள்ளையே. தேவையில்லாமல் பொய் சொல்லி பழகாதே. வாழ்வில் எல்லாவற்றிற்கும் பொய் சொல்லும் நபர்கள் வாழ்க்கையில் மிக பெரிய வெற்றியை பெறுவது கடினமாகிவிடும். சில நேரங்களில் நீ மற்றவர்கள் பேசுவதை காது கொடுத்து கேட்பதும் கிடையாது, கவனிப்பதும் கிடையாது. உன் கவனம் எல்லாம் எப்பொழுது உன் முறை வரும், எப்பொழுது நீ பேசலாம் என்றுதானே இருக்கின்றது. எல்லாவற்றையும் கூர்ந்து கவனி. உன்னை சுற்றியும் உன் வாழ்க்கையை சுற்றியும் நடப்பதையெல்லாம் உற்றுப்பார் என் பிள்ளையே. மனதில் குற்றம் இல்லாமல் நீ செய்கின்ற செயல்கள்தான் உனக்கான அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து தரும். உனக்கான அதிர்ஷ்டத்தை கொடுக்க ஓடி வந்துள்ளேன். உன்னை தள்ளிவிடுவதில் மற்றவர்கள் வலிமையானவர்கள் என்று நிரூபித்தால் கீழே விழுந்தாலும் நான் எழுந்து நின்று வெற்றி பெறுவேன் என்று நீ வலிமையான உணர்வோடு இரு என் பிள்ளையே. உன்னிடம் இருக்கும் சக்தி வாய்ந்த சொத்தானது உன் மனமாகத்தான் இருக்கின்றது. அப்படிப்பட்ட உன் மனதிற்கு நீ நல்ல பயிற்சியை கொடுத்தால் வளமான செல்வங்களை உன்னால் உருவாக்க முடியும். அதனை பெற்று சந்தோஷமாகவும் வாழ முடியும். துன்பமும் கஷ்டமும் நிறைந்த இருளான வாழ்க்கையை வாழ்கிறோம் என்று நீ நினைத்து கஷ்டப்படாதே. வண்ண வண்ண கனவுகளும் நீ எதிர்பார்த்த விஷயங்கள் நடப்பதைப் போல நிகழ்வு கனவுகளில் தானே. இப்பொழுது அதை நிறைவேற்றி கொடுக்கத்தான் உனது அப்பா உன்னை தேடி வந்திருக்கிறேன். இனி எல்லாமே உன் வாழ்க்கையில் நல்லதாகவே நடக்கப் போகின்றது. இன்று முதல் பல மாற்றங்களையும் பல நிகழ்வுகளையும் உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கப் போகிறாய். யார் மீதும் நீ வெறுப்பை காட்டியோ கோபத்தை காட்டியோ இங்கு எதுவும் சரியாக நடந்துவிடப் போவதில்லை. எல்லாவற்றையும் எல்லா செயல்களையும் நீ அமைதியாக கடந்து போக கற்றுக்கொள். எல்லோரிடமும் அன்பாகவும் இரக்கப்பட்டும் நடந்து கொள்வது ஒருவித பலவீனம்தான் என் பிள்ளையே. எல்லோர் மீதும் பரிதாபப்பட ஆரம்பித்தால் யார் போலிகள், யார் நடித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதே உனக்கு தெரியாமல் போய்விடும். எல்லாவற்றையும் ஆராய்ந்து யோசிக்க பழகு. இந்த உலகத்தை என்னவென்று புரிந்து கொண்டால் கோபம் கூட அர்த்தமில்லாததுதான் என்று உனக்கு புரியும். கோபப்படுவதால் எந்தவித பயனும் இல்லை என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். இப்படி இந்த உலகம் என்ன என்று நீ புரிந்து கொள்ளவில்லை என்றால் அன்பு கூட அர்த்தமில்லாததாய் தான் இருக்கும் என் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் மனம் தளராமல் முன்னேறி கொண்டே இரு என் பிள்ளையே. உனக்கு நிழலாய் நான் இருந்து அந்த சோதனைகளை முடித்து வைத்து உனக்கான சாதனைகளை படைக்க உனக்கு உறுதுணையாக உன் அப்பா நான் இருப்பேன். என் நிலைமை எப்பொழுது மாறும், எப்பொழுது நான் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்வேன் என்றுதானே கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நீ நினைத்ததை விட உன் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றி அமைப்பேன். உன் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் ஒரு காரண காரியங்களுக்குத்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே. நீ நிகழ்த்துபவனை புரிந்து கொண்டால் நடப்பது அனைத்தும் உன் உன் வாழ்க்கைக்கான நல்லது என்பது உனக்கு புரியும். நடந்தது அனைத்தும் நல்லதுக்கே என் பிள்ளையே. நேர்மறையாக இருந்தால் போதும் என் பிள்ளையே. நீ நினைத்ததையும் நான் உனக்கு கொடுத்த வாக்கையும் அப்படியே நிறைவேற்றி கொடுப்பேன் என் பிள்ளையே. உன் அப்பாவின் நாமத்தையே உச்சரித்து கொண்டு இரு. உன் வாழ்க்கை நல்லபடியாக நடக்கும். உன் வாழ்க்கையில் துன்பம் வரலாம், ஆனால் அது உனக்கு நிரந்தரமில்லை. அந்த துன்பத்தை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இருந்து நான் அகற்றி விடுவேன். அப்பா, என் வாழ்க்கை கஷ்டங்கள் நிறைந்ததாக இருக்கின்றது, போராட்டம் நிறைந்ததாகவே என் வாழ்க்கை இருக்கின்றது என்று நீ கலங்குகின்றாய். அந்த போராட்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது என் பிள்ளையே. உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகப் போகிறது. கலங்காதே என் பிள்ளையே. இனி உன் வாழ்க்கையில் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். நிச்சயம் உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருப்பேன். நீ விரும்பிய அனைத்தும் கொடுத்து உன்னை சீரும் சிறப்புமாக நான் வாழ வைப்பேன். ஏனென்றால் நீ என் வம்சாவளி பிள்ளைகளாயிற்றே. இந்த கருப்பன் என்றும் என் பிள்ளைகளுடனே இருப்பேன். உங்களை காப்பவனும் நானே, உங்களை வழி நடத்துபவனும் நானே. உனக்கு எவ்வளவுதான் சோதனை வந்தாலும் அதனை தகர்த்து உனக்கான வெற்றியை நான் என்றுமே கொடுத்து கொண்டுதான் இருப்பேன். என் பிள்ளையை நான் ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். எப்பொழுதுமே இந்த அப்பாவை மட்டுமே நினைத்து கொண்டிரு. உனக்கான வெற்றி உன்னை தேடி வரும். நல்லதே செய் என் பிள்ளையே. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன்.